அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளி செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அந்த பதிகத்திற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி வெளியிட்டிருந்தார்கள். தலைப்பு எண் 221, உலவா நிதி. உபதலைப்பு எண் 5, அருட்பெருஞ்ஜோதி அகவல் வரிகள் 1375, 1376. எவ்வகை நிதிகளும் இந்த மாநிதி இடை அவ்வகை கிடைக்கும் என்றருளிய நிதியே. செல்வம் பலவாக உள்ளனவாம். பொருட்செல்வத்தால் புலன் இச்சை பெருகுகின்றது, மக்கட் செல்வமும் நிறைகின்றது. இதன் விளைவு இன்றைய உலகம் அறிந்ததே. சுருக்கிட வழியில்லாது அவத்தையுறுகின்றது உலகம். இன்னும் கலைச்செல்வம், அறிவுச் செல்வம், குணச்செல்வம், சித்த மார்க்கத்தில் புகழ்படும் அஷ்ட ஐசுவரியம் என்னும் யோகசித்தி செல்வம் முதலியனவும் இந்த நம்முடைய அருட்பெருஞ்ஜோதி ஆகிய பெருநிதி ஒன்றினிடத்திருந்து திருவருளால் பெறலாகும். எப்படிப்பட்ட செல்வத்தை வேண்டினும் வேண்டியாங்கு தரவல்லது நம் அருட்பெருஞ்சோதியே ஆம். தயவு அல்லது அருள் அடிப்படையில் இருந்து வாழ முற்பட்டால்தான் நாம் எல்லா நல்ல செயல்களையும் செல்வங்களையும் நிறையவே பெற்று நீடு மகிழ்ந்து வாழலாம். தயவில்லாது வேண்டியும் முயன்றும் பெறுகின்ற எச்செல்வத்தாலும் நன்மையை விட தீமையே அதிகம் வந்து சாரும். ஆகையால் தயவோடிருந்து இவ்வருள் நிதியை வேண்டுவோம், பெற்று வாழ்வு அடைவோம். அருட்ஜோதி வள்ளல் பெற்று அனுபவத்தில் கண்டு எல்லாரும் உரிமையோடு அடையத்தான் சுத்த சன்மார்க்கத்தை வகுத்து வழங்கியுள்ளார். அதனால் மற்றவற்றில் பற்றொழித்து அருள் வழியில் வந்து இந்த மேலான அருள் நிதியை பெற்று உலகமெல்லாம் ஓய்வடைவதாக. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி தயவு.